அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் தற்பொழுது வீட்டு வேலையில் ஈடுபட்டு கொண்டிருக்கேன். இந்த நான் வெளியில் போயிருந்தேன் பாருங்கள், குப்பையும் கூளனுமாக போயிட்டு அது கொஞ்சம் கொஞ்சமாக துப்புரவு செய்கிறேன். அண்ணா துப்புரவு செஞ்ச போய் அன்னதிக்கு அதுபோல் நான் செய்கிறேன். இந்த எங்களோட வாழை மரம் ஒன்று காய்ச்சி பூத்திருக்கிறது. அதை நான் இப்போ என்ன செய்ய போறேன்னா பாருங்கள், அந்த மரத்தை அதில் இதுக்கு வாழை பூவை பறிக்க போகிறோம். ஆனால் இன்றைக்கி பூ, இந்த பூ எதிர கதலி மரம் அது. ஆனால் இது ஆனால் இந்த வாழை மரம் வைக்கணும். இந்த வாழைப்பூ நாங்கள் சாப்பிட்டா உடலுக்கு நல்ல, உடலில் இருக்க கல்லுகள் எல்லாம் மொழியாக்கும். ஆனால் அதே டைமில் கிட்னி பிரச்சனை ஆக்களும் இந்த வாழைப்பழத்தை வச்சு சாப்பிட்றாங்க. ஏன்னா இலங்கையை பொறுத்த அளவில் இந்த வாழைப்பூவை மொத்தமாக தான் கொத்தி சின்ன சின்னதாக வெட்டி அரிஞ்சு சாப்பிடுவாங்க. ஆனால் இந்தியாவில் நான் பார்த்துருக்கேன், சில ஆட்கள் அந்த வாழைக்குள்ளே இருக்க அந்த மஞ்சள் பூவை மட்டும்தான் சாப்பிட்றாங்க. ஆனால் இங்கே இலங்கையில் மொத்தமாக தான் சாப்பிடுவாங்க. அதனால் இந்த பூவை நாங்கள் பறிக்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கு பூ மாஷா அல்லாஹ் இந்த மஞ்சளை தான் சாப்பிடுவாங்க. ஆனால் நாங்கள் பறிக்க போகிறோம். ஆனால் இது நல்ல ருசியாக இருக்குங்க, பெருக்கும் இது இன்ஷா அல்லாஹ். அப்போ கொஞ்சம் பொறுங்க, இன்ஷா அல்லாஹ், அதை பறிப்போம். வாழைப்பூ பறிச்சிட்டோம். இன்றைக்கி வாழைப்பூ மாஷா அல்லாஹ். இதெல்லாம் அல்லாஹ் அந்த வைக்க நம்ம ஆட்களுக்கு சில ஆட்களுக்கு தின்ன மாட்டாங்க. ஏன்னா கசக்கண்ணு போட்டு இது கூட பருப்பு போட்டு ஆக்கினா அந்த மாதிரி இருக்கும். பருப்பு நல்ல சின்ன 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 கொத்தி போட்டு பருப்பும் போட்டு ஆக்கினா மாஷா அல்லாஹ் அந்த மாதிரி இருக்கும். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். லைக் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களை மக்காவுக்கு அனுப்பி வைங்க. நம்மளோட நிகழ்ச்சி மக்காக்களை வந்து சேர்றதுக்கு.